ஒத்தையடி பாதையில ஒரு சன தூங்கையில ஒத்தையா போகுதம்மா என்னோட போல் வாடுதம்மா என்னோட.
ஐயோ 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 ஐயோ, அவன் தாலி அறக்கம் எங்க போனா மாந்த வாங்குறாடே நீ. ஹலோ, ஐயோ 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 ஐயோ, அத்தா
மோகனா
என்னது? ஏ யார் ஏவா? ஏ பொக்க, ஏ பொக்கே, என் மேல பார்த்து தானே இருந்த நீ. அப்படி மான கடை போனேன். ஆமா, அடி அடிக்கிறாங்க. வசனம் கொடுக்குறா அவளுக்கு. வந்து வசனம் கொடுத்து தொட்டுப்படியே மூஞ்ச உட்காந்து பாரு, அவளுக்கு எப்படி இருக்குது? சிம்ப மாட்டோம்.
மோகனா மேல வாடிய, நீ மேல வா.
அத்தை அத்தை, வராமல வந்திருக்கிறீங்க. பால் சாப்பிடுறீங்களா? பழம் சாப்பிடுறீங்களா? பூஸ்ட் ஆடி சொன்ன கேட்டேன். அக்கா வராமல வந்துட்டீங்க. அமரன் சொன்னேன். அடி தாசி, அடி வேசி, அடி 5க்கு 10க்கு பைபாஸ் நிக்கிறவளே.
நானா? ஐயோ,
எனக்கு கேட்டாங்க அக்கா.
இவை
ஆ
அது மட்டுமா, அஞ்சுக்கும் 10க்கும் டோல்கேட்ல நிக்கிறவளே அப்படி எல்லாம் கேட்காத கேள்வி எல்லாம் கேட்டு
எதற்காக இப்படி எல்லாம் செய்கின்றார்? எனக்கு ஒன்றுமே புரியவில்லை அத்தா.
என்னை பார்த்தா தோல் கட்டு தாச்சி வச்சு நிற்கிறது.
நோ நோ முன்சமாண்ணா, அது பொலி மாடுனா ஊர் மேல போற மாடுனாதா கட்டடிக்கு வராது அந்த மாடு.
தோல்கள் என்னை பார்த்தா தோல்கள் தாச்சி வச்சுக்கிறது நம்ம.
ஏண்டா
டேய் டேய் யாராவா அதுக்கு டோல் கேட்டுன்னு சொல்ல சொல்றான் அந்த அம்மாவா?
ஏ யாரு மேல வாடிய, மேல வாடிய. ஆ அதை ஒரு முறை சொல்லி அங்க ஆட்டுறிய துவன் கேட்டுன்னு சொல்லுவாங்க.
என்னது அது போறவங்க தான் தெரியும், எனக்கு தெரியல அதெல்லாம்.
அங்க வைக்காத, அங்க வைக்காத கை, அதுல அடிச்சுதான் இந்த மாதிரி
அத்தான், இவள் போய் உரைக்கின்றாள் அத்தான். இவள் பேச்சை நீங்கள் நம்ப வேண்டாம்
ஒரு அடி அடிச்சிருப்பான் அவளை. நானு கேட்டிருப்பேன். நான் அவளை
கலைச்செல்வி,
அத்தா.
எப்படி 10 10 தாயில பொண்ணு, காய் பத்தி பொண்ணு, அப்படி மான கட்ட பொண்ணு.
இந்த இடத்திற்கு நீ வந்தது தவறு. ஏய் ஏய் மகனா
எந்த அளவுக்கு அடிச்சிருந்தா
அத்தா
மகனா,
எந்த அளவுக்கு அடிச்சிருந்தா அந்த அளவுக்கு குண்டு குண்டா வீங்கி இருக்கும்.
மோகனா, நீ எதுவும் பேசாதீங்க.
சொல்லுங்க. நான் எதுவும் பேசல, நீ எடு கையே.
நீ எதுவும் பேசாத.
பேச எனக்கு கிட்ட வந்தாலே
நீ ஏதாவது பேசுன என் உயிரே போயிடும்.
அவளை என்னன்னு கேளுங்க.
நான் கேக்குறேன்.
கேளு,
நான் நீ ஆண்டி ஒதுங்கி ஒதுங்கி
நீ கேளு அவளை போய். இங்க என்ன ஓடியாடுற?
ஏய்,
அம்மா அம்மா ஒரு வார்த்தை கேட்டு போங்களா?
நான் எவ்வளோ பாசமா மோகனானு திரும்பு.
சரி வாங்க. என்னங்க
டேய் திரும்பு. ஏண்டிய எவ்வளோ பாசமா உன்னை கட்டி என்னாச்சியா?
ஏன் என்ன அடியா? என்ன சோறு போறியா? எனக்கு முன்னாடி அடின்ற அம்மா பையன் அவன் ஆண்டு வச்சுக்கிற போல சாட்சி போறா. ஐயோ பேருந்து போறேன், என்ன சூப்பரா இருக்குது. ஐயோ வாய் உங்களுக்கு வாயில போனிவோ, வாயில போனிவோ. எனக்கு வாய் இருக்குது. ஊரா கொண்டு பண்ணேன். ஐயோ என்ன பண்ண திருச்சி நான் ஆடுறேன், இப்பதான் ஆடை கட்டிக்கினேன். அடி மாறா வரியே உக்காரு கொஞ்சம். என்ன என் சக்கரை கேள்வி கேட்கறாங்க பாரு.
ஏய், அடி யாரு மேல வாடிய லோன் மாடு.
இப்போ மானகாடு பொண்ணால.
இவங்க எல்லாம் இந்த அளவுக்கு பேசுறாங்கன்னா அது.